நம்ம இந்த அமெரிக்கன் டாக்டர் ஆல்ஃபிரட் ஜாக்சன் ஒருத்தர் கண்டுபிடிச்சார புது மெத்தடு, அதை மேல ட்ரை பண்ணலாமா?
அது வந்து அக்குபஞ்சர் முறையில் அங்கங்க ஆணி அடிச்சாவே கோமா தெளிஞ்சிருன்றாங்க.
ஐயோ, தலையில தலைமுடி அதிகமா இருந்தாதான் இந்த கோமா வருதான். அதனால ஒண்ணு பண்ணுவோம், தலையை சுத்தமா மொட்டாச்சிடுவோம்.
அப்படியா சொல்றேன்?
ஆ
ஜப்பான் மெத்தட்ல கட்டவரல கட் பண்ணாம கோமா தெளிஞ்சிருன்றாங்களே.
சரி, ரெண்டு ட்ரை பண்ணுவோம். எனக்கு ஒரு புது இன்ஸ்ட்ருமெண்ட், பெரிய இன்ஸ்ட்ருமெண்ட் ஒண்ணு கொடு. ஓ இதுவா? ஓகே, இரு, வகையா உட்காந்துன்னு ஒரு வழி பண்றேன் இவரை.
இவன் கட்டவரல கட்டிங் பிளேயரே பத்த மாட்டேங்குது, சுண்டு வரல தான் கரெக்ட். பாத்தி இதெல்லாம் அவனுக்கு சரிப்படாது.